அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த சப்ஜெக்டில் மினிமம் செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கினா நமக்கு வேகன்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, அதை தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த கா இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காணொலி நான் அனலைஸ் பண்ணி தான் போன வருஷம் என்னென்ன சப்ஜெக்டில் யாரெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்காங்களோ, என்னென்ன கேட்டகரி செவன்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்காங்க, செவன்ட்டி ஃபைவ் மார்க் மேலே என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் இந்த காணொலியை போடுறேன். ஸோ அதனால் இந்த காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் கவலைப்பட வேணாம், கண்டிப்பாக நமக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். தமிழ் சப்ஜெக்ட்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ தமிழ் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான வேக்கன்சி இருக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று தமிழ் சப்ஜெக்ட் தான். ஸோ அதிகமான வேக்கன்சி உள்ள சப்ஜெக்ட்டு தமிழ் சப்ஜெக்ட். ஸோ அதிகமான வேக்கன்சி எதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழ், மேக்ஸு, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸு. ஸோ இதெல்லாம் அதிகமான வேக்கன்சி. ஸோ இதெல்லாம் இரநூறு இரநூறு கிட்ட இருக்கிற வேக்கன்சி. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் வேக்கன்சி இருக்குது. ஸோ அப்போது அதிகமான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ஜெக்ட் வைஸாக, ஸோ யாரெல்லாம் மார்க் மார்க் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு கட் ஆஃப் அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த சப்ஜெக்டில் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாங்கினவங்களாம் போஸ்டிங் கிடச்சிருக்கு நார்மலாக இருக்கவங்களுக்கே. ஸோ நார்மலாக இருக்கவங்களுக்கே செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாங்கின போஸ்டிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட். எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் வெறும் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினவங்களுக்கும் போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஸோ வெறும் செவன்ட்டி ஃபைவ் எக்கனாமிக்ஸில் வெறும் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினவங்களுக்கும் பத்து பேர்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, கேஸ்ட் வாரியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா போஸ்டிங் கிடச்சிருக்கு வெறும் செவன்ட்டி ஃபைவ் மட்டும். ஸோ அதேமாரி அடுத்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமான சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் மார்க்லாம் போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஓகே, இது போன வாட்டி நமக்கு செவன்ட்டி ஃபைவ் மார்க் போஸ்டிங் கிடச்சிது. ஸோ அதேமாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைனுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு. பொலிட்டி பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைனுக்கு போன வாட்டி போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஸோ அதேமாதிரி நமக்கு ஹிஸ்ட்ரிலையும் போன வாட்டி செவன்ட்டி ஃபைவ்க்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஹிஸ்ட்ரிலையும் செவன்ட்டி ஃபைவ்க்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு. அதேமாதிரி பாட்னியில் செவன்ட்டி சிக்ஸ்க்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு. பாட்னியில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ்க்குலாம் போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஸோ அதேமாதிரி இப்போது இந்த டேர்ம் எந்தெந்த சப்ஜெக்ட்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் வாங்கினா நமக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் தான். ஸோ எக்கனாமிக்ஸில் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினா நமக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க் யாரெல்லாம் அதிகமாக வாங்கியிருக்காங்களோ தவிர ஆனால் பாஸ் எத்தனை பேர் ஆயிருக்காங்க தான் நமக்கு கணக்கு முக்கியம். இப்போது செவன்ட்டி சில பேர் ஹண்ட்ரட் மே மார்க்ஸ்க்கு மேலே வாங்கியிருப்பாங்க. ஸோ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு மேலே வாங்கினா கூட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய மார்க் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் தான் அடுத்த அடுத்த நீங்கள் மேஜருடைய சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வேலிட் பண்ணுவாங்க. ஆனால் என்னுடைய காணொலியில் பார்த்தீங்கன்னா நான் போல் ஒன் இது பண்ணேன். நிறைய பேர் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன், நீங்கள் வேணால் பார்க்கலாம் கமெண்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மார்க் வாங்கியிருக்காங்க, சிக்ஸ்டீன் மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மார்க் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் டுவெண்ட்டி வாங்கினா தான் நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ், டுவெண்ட்டி மார்க் வாங்கினா தான் நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ். ஆனால் வெறும் எயிட்டீன், சிக்ஸ்டீன், நைன்டீன் கூட சில பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாரி வாங்கினவங்களுடைய பேப்பர் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் பார்த்தீங்கன்னா வேலிட் பண்ண மாட்டாங்க. அப்போது இதுலேயே பாதி பேர் என்ன ஆயிடுவாங்கன்னா அவுட் ஆயிடுவாங்க, பாதி பேர் காம்படிஷன்லேருந்து அவுட் ஆயிடுவாங்க. ஸோ அப்போது போன வாட்டி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிடையாது. ஸோ அதில் எல்லாரும் காம்படிஷனில் இருந்தனால வெறும் செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கினவங்களும் நிறைய பேருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மினிமம் லோ மார்க் வாங்கியிருக்காங்களோ, மினிமம் மார்க் வாங்கினாலும் சில பேரால் என்ன பண்ண முடியாதுன்னா இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் டுவெண்ட்டி வாங்க முடியாது. டுவெண்ட்டி நிறைய பேர் வாங்காமல் இருக்காங்க. எயிட்டீனு, நைன்டீனு, செவன்டீனு, சிக்ஸ்டீனு அப்படின்னு சொல்லி பார்டர் மார்க் வாங்கியிருக்காங்கன்னா ஆனால் இவங்களுடைய பேப்பரெல்லாம் என்ன பண்ணாதுன்னா வேலிட் ஆகாது. ஃபைனல் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேர் லிஸ்ட்லேயே வராது. ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பேர் இல்லை. ஏன்னா வேலிட் பண்ணால் தானே உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. வேலிடே பண்ணலன்னா அப்போ எப்படி மார்க் கொடுப்பாங்க? ஃபஸ்ட்டு இப்போ எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மார்க் வாங்கியிருக்கோம்னு சொல்லிடுவாங்க. அது பாஸோ ஃபெயிலோ, ஆனால் உங்களுடைய மார்க் சொல்லிடுவாங்க. நீங்கள் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, அறுபத்தி ஒம்பது வாங்கியிருக்கீங்க, அறுபது வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி போன பிஜிடிஆர்பி எக்ஸாமில் இந்த மாதிரி மார்க் நமக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் யாரெல்லாம் ஃபெயில் ஆனாங்களோ, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணலையோ அவங்களுடைய பேப்பரே வேலிட் பண்ண மாட்டாங்களே, ஓஎம்ஆர் ஷீட்டே வேலிட் பண்ண மாட்டாங்க. அப்போ எப்படி அவங்களுக்கு மார்க் சொல்லுவாங்க? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுலேயே என்ன ஆயிடுவாங்கன்னா ஃபில்டர் ஆயிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நல்ல மார்க் வாங்கி செவன்ட்டி ஃபைவ் அபவ் மார்க்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு உள்ளது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். அதேமாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதேமாதிரி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இப்போ கணக்கு கணக்கு கேட்டிருக்காங்க, என்னென்ன ஸ்கூலில் வேக்கன்சி, என்னென்ன சப்ஜெக்டில் உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கணக்கு எடுத்திருக்காங்க. அப்போது கணக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நலனுக்காக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வேக்கன் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாட்டியும் பார்த்தீங்கன்னா அதிகமான வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து மூவாயிரம் மூவாயிரத்தி இரநூறு வரைக்கும் வேகன்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா போன வாட்டி கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு டு எழுநூறு வேகன்சி போன வாட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதேமாரி இந்த வாட்டியும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேகன்சி நமக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பல்க் வேகன்சி ஒரு தௌசண்ட் வேகன்சி நமக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அனைவருக்கும் போஸ்டிங் எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லா யாரெல்லாம் மினிமம் மார்க் வாங்குனீங்களோ, யாரெல்லாம் ரெண்டு இதுலேயும் நீங்கள் பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் யாரும் செவன்ட்டி ஃபைவ் வாங்கிட்டு சார் நான் செவன்ட்டி ஃபைவ் தான் வாங்கினேன், சார் நான் எயிட்டி தான் வாங்கினேன், நான் எயிட்டி டூ தான் வாங்கினேன், எனக்கு நான் பாஸ் ஆவேனா அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக ஃபைனல் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்துடுவீங்க. ஏன்னா யாரெல்லாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் ஃபெயில் ஆனாங்களோ அவங்களுடைய ஓஎம்ஆரே வேலிட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுலேயே பாதி பேர் என்ன ஆயிடுவாங்கன்னா ஃபில்டர் ஆயிடுவாங்க. அப்போ அதுலேயே பாதி பேர் ஃபில்டர் ஆகுனாங்கன்னா கண்டிப்பாக பாஸ் மார்க் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பாஸ் பர்சன்டேஜ் கூடும். ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் யாரெல்லாம் பாஸ் ஆனாங்களோ அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்குண்டான ரிப்ளை நான் பண்ணுறேன். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக நமக்கு செவன்ட்டி ஃபைவ் மார்க் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ், மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அதேமாரி எக்கனாமிக்ஸு, காமர்ஸு. ஸோ இதில் யாரெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் அபவ் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபில்டர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபில்டர் பண்ணிட்டு தான் நமக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டு இதுலேயும் நீங்கள் பாஸ் பண்ணி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நல்லா மா மதிப்பெண் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதில் செவன்ட்டி ஃபைவ் அபவ் வாங்கியிருக்கலாம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். யாரெல்லாம் பார்த்துட்டு புதுசாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.